எப்படி வாழ போற நானே நானே
அப்படா அப்பா இல்ல அண்ணாங்க தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்டிக்கும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கலிங்க நாட்டுல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவே என் பேர் தான் விறகு வெட்டி வேலைங்க. என் மொண்டாட்டி பேர் வேலாயிங்க. என் மொண்டாட்டி வேலாயி இல்ல, பெரிய லோலாயி. மூணாவது தரமா கல்யாணம் பண்ணி வந்தா அந்த சனின்னு பெரியவங்க தான் சொல்லுவாங்க, முதல்ல வரத்து தாரம், ரெண்டாவது வரத்து வாரம், மூணாவது வரத்து வாரம்னு வாங்க. வாரத்துக்கு வந்தா எங்கன்னா ஒய்காக்கிறா, காட்டுக்கு போய் கட்டை வெட்டி வைக்கிறேன், கஞ்சி எடுத்துட்டு வாடின்னு சொல்லிட்டு வந்தோமா. போய்தோ புளிய மட்டுக்கு மேல 4 மாறு வந்து கம்யூனிட்டி முட்டை ஆளை காணும். எங்க உட்காந்து பெருத்தான பண்ணிக்கிறாளே தெரியல. மகளை இன்னைக்கு வரட்டும், ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிறாட்டி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்ல எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
நல்லதொரு குடும்பம் குடுக்கட்டும்.
நாய் வந்து குடுங்கும். அண்ணா நான் மோசக்காரனா?
அண்ணா நான் நமஸ்காரண்ணா.
சத்தியமா நான் மோசக்காரனா?
வணக்கண்ணா. வணக்கம்.
நமஸ்காரண்ணா.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
பார்த்து ரொம்ப நேரம் ஆகுது.
ஆமாண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
என் தம்பி நான் காம்பவுண்ட் மேல உக்காந்துக்கிறான்.
உங்க தம்பியா?
ஏங்க சொந்த தம்பிங்க.
ஏன்னா இவ்வளவு நேரம் செய்ய சொல்றது இல்லைண்ணா, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம்.
நீ கேட்கவே இல்லை, நானும் சொல்லவே இல்லை. ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறீங்க.
ஏம்பா நீ சொல்றது இல்லப்பா?
அண்ணா, நான் ஏன் அவர் தம்பின்னு உங்ககிட்ட சொல்லலை, அதுக்கு காரணம் இருக்குண்ணா.
ம் ஆ சரிங்க.
அது அப்புறமா சொல்றேன். ஆனா ஒண்ணு, நான் ஒரே வயசுல பிறந்தங்க.
உடன்பிறப்பு
ஆமா, உடன்பிறப்பா இருப்பாதான் என் மேல பாஸ் ஆகுதுங்க என் தம்பிக்கு.
என்ன சொல்ற?
எனக்கு கல்யாணம் நடந்ததே, அதுல என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குதுங்க.
ம் என்ன பங்கு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் என் தம்பி செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாம்பலன்றது தானே ஒருத்தருக்கு ஒரு மரியாதை விஷயம் தான்.
ஆமா,
நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு மரியாதை கொடுத்தது தாம்பலம் தான். என்ன பொள்ளாச்சி போட்டு பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா, பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தானே பிளான் பண்ணுங்க.
சரி.
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டா விலை அதிகமா சொல்றாங்கண்ணா.
அடடா,
அதனால சாத்துக்குடி பையன் போடலாம்னு முடிவு எடுத்துட்டுங்க.
சாத்துக்குடி கனி வகை.
நல்ல கனி, நல்ல கனி. சமுத்திர கனி.
கடையில போய் கேட்டா ஒரு கிலோ 200 ரூபாய் சொல்றாங்கண்ணா.
என்னப்பா பண்றது?
சாத்துப்படி 200 ரூபான்னு சொன்ன காரத்துக்கு கிச்சிலிக்காவை போட்டு கொடுத்துட்டாம்பா.
ஐயா,
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்த கூட போய் வைக்கல, சாப்பிட்டு காம்பவுண்ட் செவரு எகிரி ஓடிட்டான். என்ன வேலை கிச்சிலிக்காய் போட்டியோ என் குடும்பம் புரி பேடி.
கிச்சடியா போடுத்த.
அவனாண்ட பேசினாவே என்ன ஒரு ரத்த காவு வாங்குதுப்பா. நான் என்ன பண்ணுவேன்?
அவங்க அதிர்ஷ்டசாலி.
ஏம்பா கிச்சடியா போடுவாங்க?
ஆமா ஆமா,
அண்ணா, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன சொல்ற?
கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தானோம்னா வீட்டுல போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க.
அவங்க ஊருக்கா போட்டு சாப்பிட்டாலே நீ கவர்ல ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க.
ஆஹா,
ஐயோ, சரக்கு ஞாபகம் பார்த்துட்டீங்களே, நான் என்ன பண்ணுவேன்? அப்பா, ஏய் யாரா ஒரு 135 தம்பி, ஏய் முக்கால் தம்பியா, ஒரு 135 ரூபா கொடுறா.
உங்க தம்பி ஆட்ட வாங்கிக்க.
ஏன் நீ இல்லையா?
என்கிட்ட இல்லை.
ஒருத்த நீ ஓசியில குடிக்கிறா?
ஆமா,
ஓகே போடா. தம்பி தம்பி, ஒரு 135 ரூபா கொடுமா.
உங்க தம்பி ஆட்ட வாங்கிக்க.
போய் யாருன்னா போய் கேளுப்பா.
ஐயா கை காலெல்லாம் தந்தானு வந்துட்டு விரலாம் வெட்டுறது முள்ளுக்கெல்லாம் வச்சு ரத்தமா கழிச்சு கொடுப்பா.
அப்ப தம்பிக்கிட்டே கேட்கணும்.
அண்ணி வந்தா வாங்கிக்கோ.
ஆ, அண்ணி வராங்களா?
ஆமா ஆமா, குடுமா சீக்கிரம் குடுமா.
சரி, நான் வாங்கிக்கிறேன் அண்ணிக்கிட்ட.
பிளாக்ல போய் கேட்டா 180 ரூபான்றான்.
இந்தா. பிளாக்னா கருப்பா?
அது இல்லப்பா, போலீஸுக்கு தெரியாத திருட்டுத்தனமா ஓடுறாங்களா, அதான் பிளாக்.
ஓ, எவ்வளோ?
அரே
கொள்ளத்தாண்டுக்கு தான் போய் வாங்கிக்க சொல்றாங்க.
என் ஜக்கால்த்தி உனக்கு எப்படி தெரியும்? பல்தாண்ட ஓடுறது உனக்கு எப்படி தெரியும்? ஆம்பளைங்க தெரியத்துல நீ தெரிஞ்சு வச்சுக்கிற. கம்முனு. 100, 20, 120, 10, 130. Right okay. ஐயோ 5 ரூபாய் குறையுதே.
ஏன் 5 ரூபா வருது?
ஏ 135 ரூபாய்.
அண்ணா பாட்டிலே 130 தான் போட்டிருக்காங்க. அந்த 5 ரூபா எது கேக்குறீங்க?
கவர்மெண்ட் ரேட்டு என்னவோ 130 தான். அந்த அட்டை போட்டியிலிருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு 5 ரூபாய்.
தம்பி 6 மணி கிளம்பிட்டு தம்பி.
ஆஹா,
ஏமா அம்மா தாலி அட்டி எடுத்து போய் வைக்கிறதுப்பா. ஒரு நாளைக்கு 4 குவாட்டர் சாப்பிட்றேன், 4 5 20 ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஷ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
என்ன அந்த 20 ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியே, அதே சிக்கனம் பாக்குறியே.
ஆமா.
இந்த சரக்கடிக்க பறக்க வித்தா எவ்வளவு வாழ்க்கையில மிச்சம் பண்ணலாமண்ணா?
ஏம்பா என்ன
சொல்லுங்க.
அண்ணா, ஒரு நாளைக்கு 520 ரூபாய் மிச்சம்.
இந்த 20 ரூபா விடுங்க, 500 ரூபா வச்சுங்க. மாசம் என்னாச்சு? 15,000 ஆகுது. ஒரு வருஷம் சாப்பிட்டா 1.5 லட்சம் ஆகுது. ஒரு 10 வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா 15 லட்சம் அழிக்க தெரியுமா?
அப்புறம் நம்ம எங்க இருந்தா வீடு கட்டுறது?
எங்கன்னு தான் வர்றீங்கன்னே தெரியல. நீங்களா என்னத்துக்கு வர்றீங்க?
ஆரணில இருந்து வராங்க.
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாரும் இப்ப நன்றியோட இல்லண்ணா.
தாய்நாட்டு மீது பற்று இருக்கணும். கவர்மெண்ட் நம்மளை நம்பி கடை வச்சுக்குது. நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவோம்? ரேஷன் கார்டுல பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கார்டுக்கார என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்குறான் அப்படி முன்ன போய் நிக்கிறோமே. கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன திருப்பி செய்யணும்? அவங்க நமக்கு செஞ்சா நம்ம திருப்பி செஞ்சிடணும்பா.
ஆனா நான் அந்த அம்மா கேட்கறாங்க பாரு, ஒரு ரூபா 2 ரூபா சேர்த்து வச்சா தானே பெண்களுக்கு காதுல முக்கல் நம்ம போடலாம் கேட்கறாங்க.
சரிதானா? என்னவோ கேக்குறான் பாரு. என்னதா காதுல மூவில 8 மணி நேரம் வச்சுட்டு திருடன் வந்து எப்போ தூக்கி போவான்னு பார்த்துருப்பாங்க. கவனிருமா, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நம்ம ஒரு பிள்ளைய பெத்தாக்க அது வந்து மொத்தத்தையும் துண்ணுட்டு நம்மளே போட்டு கும்பிடுறோம். தேவையாதெல்லாம் நம்மளே சம்பாதிச்சோமா, நம்மளே சாப்பிட்டோமா, நம்மளே போனோம். ஓ ஆஹா, அதெல்லாம் இருக்க தம்பியே.
அண்ணா யாரு எங்க அண்ணியா?
அண்ணியே அண்ணி லோலாயே சி வேலாயே இந்த வழியா தான் கஞ்சி எடுத்துக்கின்னு வருவா.
ஓ அப்படியா?
வந்தாலும் நான் அண்ணா இங்கே தான் படுத்துக்கிறேன் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்க கவலையே படாதீங்க.
ஆ ஆமா.
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
ஆ
பேலாய் வரும்போது தான் பார்த்தேன், அங்க ஏறிக்க நான் பேலாய் அது.
அப்ப பாக்கலையே நீ?
அப்ப பார்க்கலாம்
பார்த்து அனுப்புறேன்னு சொல்லாதப்பா. அண்ணின்ற உங்க தாய்க்கு சமயம் இல்ல, அப்புறம் பார்த்து அனுப்புறேன்ற என்ன?
அண்ணா. தெய்வம் எனக்கு அவங்க. ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க? இதுல என்ன, நான் கல்யாணத்துல இருந்து வீட்டு பக்கமே வராம இருக்கிறேன்
வராது வரலும் குடும்பம் நல்லா போய்ங்குதுடா.
அண்ணா.
ஆ
ஏன் நான் அவருடைய தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
ஏன்
எனக்கு பார்த்த பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணினாருண்ணா,
ஏய் நீ தப்பிச்சுட்டா நான் போய் மாட்டிக்கிறேன், என்ன பண்ணுறது?
ஐயா ஐயா
அதனால நான் தப்பா நினைச்சேனா?
எப்பா தயவு செய்து அந்த கதையை விட்டுருப்பா. வந்தாங்கன்னா வழி சொல்லி அனுப்பு, இங்க தான் படுத்துக்கிறாருன்னு.
எங்கண்ணா படுக்க போற?
நான் அதை பாறை மேல படுக்கிறேன்.
அண்ணா பாறை மேல வேணாண்ணா, பாறை பனியில சூடு ஏறி போயிருக்குதுண்ணா.
ஏன்? ஆ ஏ அடுத்த ஜிடி நாடே நீ தாண்டா எப்பா.
என்னண்ணா?
பனியில பாறை சூடு ஏறும், வெயில தான் சூடு ஏறும்.
ஓ அப்படியா?
பாறை மேல வேணா குண்டு குண்டு கீழே வந்துருவான்.
சரிண்ணா, பக்கத்துல படுங்க படுங்க படுங்க, சொல்லி அனுப்புறேன்.
பக்கத்துல படுக்கிறேன். வந்தா சொல்லி அனுப்புறியா? சொல்லி அனுப்புறியா? ஓ லோலாயி சி வேலாயி கம்யூனிட்டி முண்டா.